வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய டிப்ஸாக உங்களுக்கு வழங்கி வருகிறேன். தினம் ஒரு ஜோதிட தகவல் என்ற விகிதத்தில் டிப்ஸாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதன்படி இன்றைய நாள் உங்களுக்கு ஆறாம் அதிபதி திசை நடந்தால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், முழுசாக அந்த பதிவை கேட்கணும், சரிங்களா? அப்போ தான் அந்த பதிவு உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ஆறாம் அதிபதி திசை நடந்தால் இன்னதெல்லாம் நடக்கும் என்பதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கிறதுனால என்ன நன்மைன்னு நீங்கள் கேட்குறீங்களா? அது மாதிரி நடந்தால் நீங்கள் யார் பேர்லேயும் குறை சொல்ல வேணாம். இதை கெடுத்தது என் வாழ்க்கையை கெடுத்தது நீ தான், உன்னால் தான் கெட்டு போச்சு, நீ ஒன்றை உன் பேச்சை கெட்டது தான் தவறு, இது மாதிரி சின்ன சின்ன சண்டைகள், வம்புகள், வழக்குகள் இது எல்லாமே குடும்பத்தில் நிறைய எல்லார் வீட்லேயும் நடக்கும். ஏன்னா நல்லது நடந்தால் யார் வீட்லேயும் சண்டை வராதுங்க. ஆனால் ஒரு கெடுபலன் நடந்தால் அதுக்கு ஆயிரத்தெட்டு குறைகள், ஆயிரத்தெட்டு அடுத்தவங்க பேரில் பழி போடுறது, இது எல்லாமே நடக்கும். அதன் காரணமாக தான் இந்த ஆறாம் அதிபதி திசை யார் ஒருவருக்கு நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி தான் நடக்கும். இப்படி நடப்பது என்பது இயல்பு, அது திசாபுத்தி தான் காரணம். ஆனால் நம்ம வந்து ஆனால் ஒருவருக்கு ஒருவர் பழி போட்டு வம்பளத்துக்கிட்டு நிம்மதியை கெட்டு இருப்போம். அதனால் இந்த ஆறாம் திசை ஆறாம் புத் திசை நடக்கிறவங்க, திசாபுத்தி நடக்கிறவங்க கொஞ்சம் சைலண்டாக சரி நடக்கிறது, இது இறைவனுடைய லீலை நடக்குது, நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்னும் ஒதுங்கி போயிட்டிங்கன்னா குடும்பத்தில் சண்டைங்க என்பது இருக்காதுங்க, சரிங்களா? நான் அதிகமாக உங்கள்கிட்ட வளவலன்னு பேசுகிறேன்னு சில பேர் நினைப்பீங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாமா? அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நமது நமக்கு தெரிந்த ஜோதிட ரகசியங்கள், ச ஜோதிட உண்மைகள் அதெல்லாம் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா அது நமக்கு பிறகும் இந்த ஜோதிட கலையை மற்றவர்களும் தெரிஞ்சுக்கணும். நான் தான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்கனாச்சும் தெரியணும். சில ஜோதிட சொற்கள் உங்களுக்கு புரிஞ்சாதான் அதை பற்றி கேட்க முடியும், சரிங்களா? அதற்காக தான் இது. அதனால் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ நமது வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஆறாம் அதிபதி திசை நடந்தால் என்ன நடக்கும்? பொதுவாக கடன், கவலை, நோய், மனசஞ்சலம், இதை எல்லாமே கொடுப்பது இந்த ஆறாம் அதிபதியுடைய திசை தான். அது நடந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். ஒருவருடைய ஜாதகத்தை ஆட்டி படைக்கும் இதெல்லாம். லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தின் பார்வை இல்லாமல் இருந்தாலும் சரிங்க, பாதி பிரச்சனை தீர்ந்துடும். எந்த விதமான பெரிய பிரச்சனைகள்லாம் வராது. ஆனால் ஆறாம் அதிபதியோட திசை நடக்காமல் இருந்தால் ஜாதகர் வந்து ஒரு யோகசாலி தான். இப்போ ஆறாம் ஆறாம் அதிபதி திசை உங்களுக்கு நடக்கலைன்னு வச்சுங்க, நீங்கள் யோகக்காரர் தான், அதில் மாற்றம் இல்லை. லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியே உங்களுக்கு கடன், பகை, நோய், சிறைவாசம் போன்ற தீய பலன்களை தரக்கூடிய திசை அதுதான். சரிங்களா? ஆறாம் அதிபதி திசை அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் கொடுக்குங்க. என்னென்னா எல்லாத்திலையும் நம்ம ஜெயிச்சிடலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அன்னு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதும் இந்த ஆறாம் அதிபதியோட செயல்தான். புரியுதுங்களா? துலாம் லக்கணம் துலாம் ராசிக்கு குரு திசை எதிரி போல தான் செயல்படும். புரியுதுங்களா? அது மாதிரி தனுசு லக்கணம் தனுசு ராசிக்கு சுக்கிரன் வந்து ஒரு எதிரி மாதிரி தான் செயல்படும். இது மாதிரி திசைகள் நடக்கும்பொழுது கொஞ்சம் அடங்கி இருப்பது நல்லது தான். புரியுதுங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி, ராகு இருக்கும்பொழுது இவர்களுக்கு நல்ல உடல்நிலை அருமையாக இருக்கும். ஆயுள் பலம் அதிகரிக்கும். இவர்களுடைய நல்ல தைரியசாலியாக இவங்க இருப்பாங்க. சரிங்களா? தன்னை ஒரு உரிமையை, தன்னுடைய உரிமையை எந்த நேரத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால், புரியுதுங்களா? ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்பொழுது திருமணம் தாமதமாகும். புரிஞ்சுக்கிங்க. பல தடைகள் ஏற்படும். பொண்ணு பார்க்க போவீங்க, பொண்ணு பிடிக்காது. பொண்ணு பிடிச்சதாக்கா பொண்ணோட குடும்ப சூழ்நிலை பிடிக்காது. எல்லாம் பிடிக்கும், பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கும். இது எல்லாம் சரின்ட்டு நீங்கள் வருவீங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு உங்களை பிடிக்காது. ஆக இது மாதிரி பல தடைகள் ஏற்படுங்க. புரியுதா? அதன் பிறகு திருமணம் ஒரு வழியாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது திருமணம் செய்யாமல் இருந்தால் தான் காலச்சிறந்தது. புரியுதுங்களா? இல்லாட்டி அந்த திருமணம் விவாகரத்தில் முடியும். பல பிரச்சனையில் சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு இது மாதிரியே நீடிச்சிட்டு போகும். கோர்ட் வழக்கெல்லாம் போயிட்டே இருக்கும். அதனால் அந்த ஆறாம் திசை நடக்கும்போது திருமணம் செய்யாமல் இருப்பது ரொம்ப உத்தமங்க.
இந்த ஜாதகர் சொந்த தொழிலில் வெற்றி பெறுவார்கள். ஆறாம் திசை நடக்கும்போது சொந்த தொழிலில் போட்டியை சமாளிக்க தெரிந்தவர்கள். ஆனால் சரிங்களா, சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கும்பொழுது அரசு வேலை கிடைப்பது அவங்களுக்கு உறுதி. அவங்களுக்கும் படிச்சிருக்கணுங்க. படிக்காதவங்களாக இருந்தால் எம்எல்ஏ எம்பி இப்படி ஆவாங்க. புரியுதுங்களா? சண்டைக்கு பயப்பட மாட்டார்கள், வந்த சண்டையும் விட மாட்டாங்க. அதிர்ஷ்டம் உண்டுங்க இவங்களுக்கு. நல்ல திறமசாலியாக இருப்பாங்க, அரசியலில் ஜொலிப்பாங்க. சரிங்களா? ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி, ராகு இருக்கும்பொழுது ஆறாம் இடத்துல ரெண்டு கிரகங்களுக்கு மேல் ஆறாம் வீட்டில் அதிபதி திசாபுத்தி நடக்கும்பொழுதும் கேட்ட இடத்துல கேட்ட தொகை கடன் கிடைக்குங்க. நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. கடன், அந்த கடனை அடைப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. புரியுதா? வட்டி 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 வட்டிக்கு வட்டி கொடுத்து தான் காலத்தை ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியாக அந்த சொத்தையே இழக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுங்க. ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைத்தால், நல்லா புரிஞ்சுங்க, இது மாதிரி சூழலில் அந்த ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைத்தால் ஓரளவு கடனை சமாளிக்கலாம். புரியுதுங்களா? ஆறாம் இடத்து அதிபதி நீச்சம் பெற்றாலோ அஸ்தங்கம் அடைந்தாலோ அல்லது பகை வீட்டில் இல்லாமல் இருக்கும்பொழுது மேலே சொல்ல பலன்கள் எல்லாமே நடக்குங்க. புரியுதுங்களா? இவை அனைத்தும் உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் நடக்கும். இப்போ நம்ம வந்து ஆறாம் அதிபதியோட திசையை மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் சுய ஜாதகத்தை பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும் என்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, அதற்கு தக்க பதில் வழங்கப்படும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.